நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. Holiday.
Mohanraj, வடகிழக்கு பருவமழை தூங்குறதுனால தொடர்ந்து தமிழக பகுதியில விட்டு விட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கடந்த ஒரு மாதத்துக்கும் மேற்பட்ட நாட்களாகவே காவிரி நீர்பிடிப்பு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. கடந்த மூன்று தினங்களாகவே ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. அதே போல நேற்று மாலை தமிழக எல்லையான பில்லிகுண்டுக்கு வினாடிக்கு அறுபத்தி எட்டாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி ஐம்பத்தி ஏழாயிரம் கனஅடியாக குறைந்துள்ளது. நேற்று இரவு தொடர்ந்து தமிழக எல்லையான அஞ்செட்டி, கேரட்டி, ஒகேனக்கல் வனப்பகுதி பகுதியெல்லாம் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் பரிசல் ஈக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்கிறதுக்கும் தடை விதித்து தொடர்ந்து தடை விதித்துள்ளாங்க. அதே போல தமிழக தமிழக பகுதியான ஒகேனக்கல் வனப்பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மூன்று மாதங்களாகவே ஒகேனக்கலுக்கு நீரின்றி வறண்டு போயிருந்த நிலையில தற்போது இந்த ஒகேனக்கலுக்கு பிரம்மாண்டம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது செல்லும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை தற்போது பார்க்க முடியும். தொடர்ந்து ஒகேனக்கல்ல பாறை திட்டுகளாக காட்சியளித்த நிலையில தற்போது ஆறு பரிசும் செல்லும் காட்சிகளை தற்போது பார்க்க முடியும். சினிபால்ஸ் மெயின் அருவி, தொங்கு பாலம் பகுதி எல்லாமே கடல் போல் பிரம்மாண்டமாக செல்லும் காட்சிகளை தற்போது பார்க்க முடியும். இந்த தண்ணீரானது இந்த மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல சின்னாற்று பகுதியில தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து தமிழக பகுதியில விட்டு விட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாக இந்த மாலைக்குள் மேலும் நீர்வரத்து படிப்படியாக ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்ராஜ்.
ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து அதிகரித்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மாதையன். மேட்டூர் அணை.